புறநானூறு நாற்பத்து ஆறு. அருளும் பகையும். பாடியவர் கோவூர் கிழார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளிவளவன். திணை வஞ்சி. துறை துணை வஞ்சி. குறிப்பு: மலையமான் மக்களை யானை காலில் இட்ட காலத்துப் பாடி உய்யக் கொண்டது. நீயே புறவின் அல்லல் அன்றியும் பிறவும் இடுக்கண் பலவும் விடுத்தோன் மருகனை இவரே புலனுழுது உண்மார் புன்கண் அஞ்சித் தமது பகுத்து உண்ணும் தன்னிழல் வாழ்நர். களிறு கண்டு அழூஉம் அழாஅல் மறந்த புன்றலைச் சிறார் மன்று மருண்டு நோக்கி விருந்திற் புன்கண்ணோ வுடையர் கெட்டனை யாயின் நீ வேட்டது செய்ம்மே. நீ புறாவின் துன்பம் போக்கிய சோழன் சிபி மரபில் வந்தவன். இந்தக் குழந்தைகள் நிலத்தை உழுது உண்ணும் உழவர்களின் துன்பத்தைக் கண்டு அச்சம் கொண்டு தன்னிடம் இருந்ததை பகிர்ந்து கொடுத்து உண்ட மன்னனின் மக்கள். உன் யானை தன்னை மிதிக்க வருவதைக் கண்டு தந்தை இல்லாமல் அழும் அழுகையை மறந்து நிறுத்திக் கொண்டவர்கள். அத்துடன் மன்றத்தில் புதியவர்கள் இருப்பதைப் பார்த்து மருண்டு பார்க்கும் மனநோவு உடையவர்கள். நான் சொல்லியனவற்றைக் கேட்டு எண்ணிப் பார்த்த பின்னர் நீ விரும்பியதைச் செய்க. இந்த பாடல் கிள்ளிவளவனின் தன்மையை விளக்கும் ஒன்று. புறாவின் துன்பம் போக்கிய சோழ மன்னனின் மரபில் வந்தவன் கிள்ளிவளவன். இங்கு உழவர்களின் துன்பத்தை பகிர்ந்து தன்னுடையதை அளித்து வாழ்ந்த மனிதர்கள் இருக்கின்றனர். இவர்கள் யானை மிதிக்க வருவதைக் கண்டு தங்கள் துயரத்தை மறந்து நிற்கிறார்கள். அவ்வளவு நுட்பமான மனநிலையில் உள்ளவர்கள். இவர்கள் துன்பங்களை பற்றி சிந்தித்துவிட்டு நீ விரும்பியதைச் செய் என்கிறார் பாடலாசிரியர்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.